நம்மளுடைய ஃபாலோவர்ஸ் நிறையா பேர் ஜென்ரல் shift job கேட்டிருந்தீங்க. அதற்கான விவரங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெகுலராக ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Gender both male and female இருபாலருமே கலந்து கொள்ளலாம். ஜென்ரல் ஷிஃப்ட்டில் மட்டும்தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் எட்டு மணிலேருந்து ஈவினிங் ஃபோர் தேர்ட்டி வரைக்கும் இருக்கும். ஓவர் டைமும் ஒர்க் பண்ணிக்கலாம். இந்த வேலைவாய்ப்பிற்கு என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா டென்த்து முடித்தவங்க, twelfth, I T I, diploma and any degree முடித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். வயது வரம்பு பதினெட்டு வயசு மேலே முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் உள்ளவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் திருமுடிவாக்கம், இந்த லொக்கேஷனில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். பெனிஃபிட்ஸ் என்னென்ன கிடைக்கும் பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு ஃப்ரீயாகவே கொடுத்துட்றாங்க. அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட், அதாவது வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரிச்சுன்னா அக்கமடேஷனும் உங்களுக்கு ஃப்ரீயாகவே ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. நேச்சர் ஆஃப் ஒர்க் பொசிஷன் பார்த்தீங்கன்னா C N C V M C machine operator, helper இந்த டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ளே ஒர்க் பண்ண போகிறீங்க. இந்த ஃபீல்டுக்கு இப்போ தான் நீங்கள் ஃப்ரெஷராக வந்தாலும் எந்த மாதிரி வேலை பார்க்கணும்னு சொல்லிட்டு கம்பெனிக்குள்ளேயே உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து எடுத்துக்கிடுவாங்க. இல்லை already automobile sector, manufacturing company இந்த டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுடைய சம்பளம் குவாலிஃபிகேஷன் பேஸ் பண்ணி தான் கொடுப்பாங்க. பதினஞ்சாயிரம் வரைக்கும் இருக்கும். இது போக டிபிடி அமௌண்ட் மாதம் ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் கிடைக்கும். ஓவராலாக பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் உங்களுடைய சம்பளமாக இருக்கும். வாரத்தில் ஆறு நாள் ஒர்க் பண்ணுவீங்க, ஒரு நாள் உங்களுக்கு வீக் ஆஃப் கொடுப்பாங்க. இந்த கம்பெனியோட நேம் மற்றபடி வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணி கிளியராக டீட்டெயில்ஸ்னால் கேட்ட பிறகு கூட நீங்கள் டைரெக்டாக போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரு வேளை கால் பண்ணி எடுக்காத பட்சத்துக்கு சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்கள் ரெஸ்யூமை ஷேர் பண்ணுங்கள். அவங்களே செக் பண்ணிவிட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது ஜென்ரல் shift job தேடிட்டு இருந்தால் இந்த வேலைவாய்ப்பு தகவலை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.